ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024 குரு பயிற்சி சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதாவது 2024 மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு, அதாவது ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு வந்து குரு பகவான் பயிற்சியாகிறார். பொதுவாகவே 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் நினச்சி மனசில் வந்து பதபதைப்பு அல்லது வந்து கவலைப்படக்கூடிய எண்ணம் இருந்துகிட்டு இருக்குது. 10ல் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு மற்றவங்க சொல்கிறது என்ன, நானும் சொல்கிறேன். கண்டிப்பாக 10ல் குரு வரும்பொழுது பதவி பறி போகும். ஆனால் எந்த மாதிரி பறி போகும்? இருக்கிற பதவி நீங்கள் ஏனோ தானோன்னு கடமைக்காக ஒரு பதவிக்கு ஒரு கடமைக்காக உத்தியோகம் போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்களே, அந்த உத்தியோகத்திலிருந்து வலுக்கட்டாயமாக உங்களை வந்து விலக்கி வச்சு உத்தியோக மாற்றல் கிடைச்சி இதை விட 2 மடங்கு சம்பளத்தில் பெரிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மையான விதி. அதாவது குரு பகவான் அடிப்படையில் சுபகிரகமாக இருக்கிறதுனால, அடிப்படையில் நல்லவராக இருக்கிறதுனால, இது நாள் வரையில் நீங்கள் நல்லவராக இருந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? எவ்வளவோ திறமை இருக்கும், எவ்வளவோ பொறுமை இருக்கும், எவ்வளவோ நல்லவராக இருந்திருப்பீங்க. அவ்வளவு கால நேரம் பார்க்காம கஷ்டப்பட்ட உங்களுக்கு ஒரு நல்லது வரணும் இல்லையா? இது நாள் வரையில் எந்த பயிற்சியிலும் கிடைக்காத ஒரு நன்மைகளை மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு வளர்ச்சியோடு இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. உத்தியோகத்தில், அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகள் எல்லாம் பெருமையாக பேசப்படக்கூடிய அளவுக்கு, நிர்வாகத்தில் உங்களுடைய திறமைகள் பெருமையாக கவனிக்கப்படக்கூடிய அளவுக்கு அருமையான சூழல்களை இந்த குரு பகவான் எடுத்து கொடுத்து அதன் மூலமாக சிறப்பு பதவிகள் கொடுக்கக்கூடிய, இருக்கிற பதவி போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க. இருக்கிற பதவி போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீங்களே வேறு பதவிக்கு வந்து முயற்சி பண்ணலாம். அல்லது கடந்த காலங்களில் எவ்வளவு முயற்சி பண்ணீங்களோ அந்த முயற்சிகளுக்கு கிடைக்காத மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்காம இருந்தால் கூட இந்த குரு பயிற்சியில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது நிச்சயமாக இதை விட உயர்ந்த பதவி, உயர்ந்த பதவி, சிறந்த பதவி, சிறப்பு பதவி, பொறுப்பு பதவின்னு எவ்வளவு சொன்னாலும் உங்களுடைய மனசு வந்து தாங்காது இல்லையா? என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு நல்லதே நடக்கலை, ஒவ்வொரு பயிற்சிக்கும் நல்லது சொல்கிறாங்க, எனக்கு நல்லது நடக்கலன்னு கவலை இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில் சிம்ம ராசிக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடியது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கணும் அப்படின்னா, இது நாள் வரையில் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வணக்கம் வச்சீங்களோ அவங்க எல்லோருமே உங்களுக்கு வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய சிறந்த வாய்ப்புகளை இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல அமர்ந்து 10ஆம் இட பயிற்சியாக மகிழ்ச்சியோடு வழங்குவார் சிம்ம ராசிக்கு. இதே குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்தை, குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால தன வருமானங்களும் பண வருமானங்களும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் யாருக்கோ கொடுத்த பணம் திரும்பி வராதுன்னு நீங்கள் பயப்பட்டு இருந்தால் கூட அந்த பணம் திடீரென்று திரும்ப வரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையை கொடுக்கும். தள்ளி போன சுபகாரியங்களை வந்து சந்தோஷமாக நடத்தக்கூடிய, சுபகாரியம் நடக்குது அப்படிங்கிறத விட ஒரு சில சுபகாரியங்களை நீங்கள் தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவத்தையும் இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். 2024 குரு பயிற்சியில் குரு பகவான் கொடுக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியான வளர்ச்சிகளை வந்து நீங்கள் அச்சு பெறலாமல் சந்திக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான பரிகாரம் அல்லது வழிபாட்டு சம்பந்தப்பட்ட விரத முறைகளை வந்து தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.